அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பத்தின வீடியோ தான் இது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் ஆகி நிறைய சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் அதை ஷேர் பண்ணி இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடுன்றத நிறைய பேரு நிறைய ஊர்ல தொடர்ந்து பண்றாங்க. வெளிநாடுகள்லயும் நிறைய பேர், இங்க அமெரிக்கால கூட சொன்னாங்க, நாங்க விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு தொடர்ந்து பண்றோம் அப்படின்னு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சமீபத்துல திண்டுக்கல்ல நாகல் நகர்ல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நான் சொற்பொழிவுக்கு போயிருந்தேன். அப்போ அந்த கோவிலை சேர்ந்த திரு பிரபு அவர்கள், நாங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த வழிபாடை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணி எனக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சதுனாலதான் நான் அதை மக்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சேன். விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படின்றத இந்த பதிவுல நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். வருஷத்துல நான்கு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். வைகாசி ஒண்ணு, ஆவணி ஒண்ணு, கார்த்திகை ஒண்ணு, மாசி ஒண்ணு. இந்த நாட்கள்ல இரவு ஒன்றரை மணில இருந்து காலை பத்தரை மணி வரை உள்ள காலத்திற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. இந்த நேரத்துல பெருமாளை நாம் வழிபாடு செய்கிற போது, அதுலயும் முக்கியமா காலையில கோவில் திறந்த பிறகு, அதாவது இப்போ அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆவணி ஒன்னாம் தேதி வருது. காலையில ஆறு மணிக்கு கோவில் நட திறப்பாங்க இல்லையா, அந்த நேரத்துல கோவிலுக்கு போய் கொடிமரத்தோடு சேர்த்து கருவறையை இருபத்தி ஏழு சுற்றுகள் சுற்றி வந்து பெருமாளை நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நிறைய உயர்வுகளை நிறைய முன்னேற்றங்களை பார்க்கலாம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் முதல்ல நான் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணேன். எனக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சதுனாலதான் மக்கள் கிட்ட அதை சொன்னேன். அதனால உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, வாழ்க்கையில உங்களுக்கான பிரார்த்தனைகள் என்னெல்லாம் இருக்கோ அதை சொல்லி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போகும்போது ஒரு இருபத்தி ஏழு பூ எடுத்துக்கோங்க. இந்த இருபத்தி ஏழு பூ அப்படின்றது ஒரு எண்ணிக்கைக்காக தான். நிறைய பேர் வந்து இந்த கலர்ல தான் எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்களே அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க பூக்கள் எடுத்துட்டு போங்க. கொடிமரத்தோட சேர்த்து கருவறையை சுத்தி வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளினுடைய நாமங்களை சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லுங்க. vishnu சகஸ்ர நாமத்துல எத்தனையோ நாமங்கள் இருக்கு, அதை சொல்லி வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச பாசுரங்களை சொல்லுங்க. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் இளம் தர செய்யும் நீள் விசும்பாருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அந்த ஓம் நமோ நாராயணா என்கிற நாமத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணுங்க. யார் ஒருவர் தொடர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நீங்க இந்த வழிபாடு பண்ணுங்க. ஆவணி ஒன்னு ஆகஸ்ட் பதினேழு அன்றைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் இருபத்தி ஏழு சுற்றுகள் சுற்றி பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.